மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமின் நூற்றி ஐம்பதாவது project rainbow garden residential township ஆவடியில் இன்று துவங்குவதில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இந்த வீட்டுமனை குடியிருப்பை துவக்கி வைத்த முன்னாள் நீதியரசர் திரு ஜஸ்டிஸ் வள்ளிநாயகம் அவர்கள் இந்த மாபெரும் வீட்டுமனையை துவக்கி வைத்துள்ளார். உள்ளபடியே மகிழ்ச்சியான ஒரு தருணமாக எங்கள் நிறுவனம் நினைக்கிறோம். ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஒரு நான்கு ஏக்கர் பரப்புள்ள இடம், நூற்றி இருபது வீட்டு மனைகள் உள்ள இடம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விலை ஏற்றங்கள் ஆயிட்டே இருக்கிறதுனால நிறைய அஃபோர்டபுள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கு. ஸோ அதனால வந்து பட்ஜெட் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட தேவைகள் வந்து இன்னைக்கு சென்னையில வந்து அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேற்பட்டு பட்ஜெட் சிஎம்டிஏ பிளாட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு லிவிங் கண்டிஷனோட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோட லிவிங் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இங்க ரெயின்போ கார்டன்ல இருபத்தெட்டு லட்சம் முதல் வீட்டு மனையும் நாற்பத்தெட்டு லட்சம் முதல் தனி வீடும் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இங்க வாங் வருகக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்ல தனி வீடும் அண்ட் வீட்டு மனையும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம். அதுல எயிட்டி பர்சன்டேஜ் பேங்க் லோன், வங்கியில் லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கு, பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம். ஐம்பது சதவீதம் முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து up to seven years E M I தரும். இதுவும் இந்த ஸ்கீமும் கிரியேட் பண்றதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, ஒரு சில பேருக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி கம்மியா இருக்கும். ஸோ அவங்களால வாங்க முடியலன்னா கையில இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சிட்டி பக்கத்துல, இன்னைக்கு ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி ஏரியா. ஸோ அங்கிருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய site, surrounded by fully residents, life style needs, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒரு குடியிருப்பு பக்கத்துல இருக்கணும். அந்த விதத்துல schools, college, market, petrol pump, கல்யாண மண்டபம் அண்ட் இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி போக்குவரத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல ஆவடி railway station and Hindu college railway station இருக்கு. அதே மாதிரி four hundred feet outer ring road and Avadi Poonamallee main road and சென்னை திருவள்ளூர் மெயின் ரோட், இந்த மாதிரி கனெக்டிங் ரோட்ஸ் வந்து சரௌண்டிங்ல ஃபுல்லா இருக்கு. அண்ட் நம்மளோட சைட்டு பக்கத்துலேயே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து உடனே வாழ்க்கை தரம் அனைத்தும் உள்ள இடமா இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எளிமையான முறையில வாங்குறதுக்கு சென்னையில இந்த மாதிரி ஒரு பட்ஜெட், அஃபோர்டபுள் பட்ஜெட்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. இங்க மனையின் அளவுகள் வந்து பாத்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால வந்து middle income and upper middle இன்கம்ல இருக்கவங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடம் வந்து rainbow garden residential township. So Madras city properties கடந்த பதினான்கு வருடங்களாக நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே சிட்டி உள்ள கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஒரு பெஸ்டான முறையில் மனை முன்பதிவு செய்யறதுல இருந்து கிரக பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே, லைக் பட்டா, இபி ஃபெசிலிட்டி, பேங்க் லோன், ஒரு ஆர்கிடெக்ட் டிராயிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட், அது எல்லாமே. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்ல ஒருத்தர் வந்து மனை வாங்கி வீடு கட்டினா நாங்கள் ஒரு சேலஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய offer eight lakhs to fifteen lakhs அவங்க சேவ் பண்ணலாம். ஸோ வந்து கட்டின வீடு வாங்கும்போது அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. மனை வாங்கி வீடு கட்டும்போது ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல்வேறு காம்பனண்ட்டை வந்து சேவ் பண்ணும்போது, பத்திரப்பதிவு காம்பனண்ட்டை சேவ் பண்ணும்போது மக்களுக்கு வந்து எளிமையான முறையில வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் பிரைஸ்ல ஒரு தனி வீடு வந்து சென்னையில கொடுக்க முடியும்னா எங்களை போல ஒரு சில நிறுவனங்களால தான் கொடுக்க முடியுது. அதுல மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த பதினான்கு வருடங்களாக அந்த சேலஞ்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணி அஃபோர்டபுள் பட்ஜெட்ல தனி வீடுகள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கு வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் துவங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.